வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ரொம்பவும் அமைதியாக ஆரம்பித்த இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி இப்போது ஒரு பெரிய இரத்த களரியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபரானதிலிருந்தே இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதியை குறிப்பிட்டு திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருந்தார். மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிற கோட்பாட்டோட ஆட்சிக்கு வந்திருந்த ட்ரம்ப் இப்போ பண்ணியிருக்கக்கூடிய சில விஷயங்கள்னால, முக்கியமாக டேரிஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால மேக் அமெரிக்கா க்ரை அகைன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து பங்குச்சந்தையும் வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கு அமெரிக்காவோட சேர்ந்து. காரணம், இது ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்டில் பின்விளைவுகளை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். இது இப்படியே தொடரும் பட்சத்தில் வரக்கூடிய காலங்களில் நிகழக்கூடிய சில சம்பவங்கள் ரொம்பவும் அதிர்ச்சிகரமானதாக இருக்கும். இந்த ட்ரேட் வார் ஃபர்தராக எஸ்கலேட் ஆகும் பொழுது அடுத்து கரன்சி வாராக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த கரன்சி வாரும் எஸ்கலேட் ஆகும் பொழுது ஃபர்தராக அது நாடுகளுக்கிடையே நேரடியான போர் சூழ்நிலையையும் ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கத்தில் வந்திருந்த கொரோனானால உலக பொருளாதாரம் மொத்தமாக ஸ்தம்பிச்சு போயிருந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த டைமில் ஸ்டாப் ஆகி இருந்த எக்கானமியை ரிவைவ் பண்ணுறதுக்காக அந்தந்த நாடுகளில் இருந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் வட்டி விகிதங்களை பயங்கரமாக குறைச்சாங்க. இதன் மூலமாக நாட்டில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி உறுதி செஞ்சு கம்பெனிகளுக்கு குறைவான வட்டியில் நிறைய கடன் கிடைக்க செஞ்சு இந்த பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அவங்க நோக்கமாக இருந்துச்சு. அது நடக்கவும் செஞ்சது. கூடவே ஒரு தலைவலியும் சேர்ந்து வந்துச்சு. அதுதான் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டில் பணப்புழக்கம் சடனாக அதிகமாகும் பொழுது அது பண வீக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த பண வீக்கத்தை பற்றி கேர் பண்ணிக்காமல் உலக நாடுகளில் இருந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் வட்டி விகிதங்களை பயங்கரமாக குறைச்சிருந்தாங்க. அதோடைய பின்விளைவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுடைய முற்பகுதி வரைக்கும் இருந்துச்சு. ஸோ திரும்ப அவங்களுடைய ஸ்டாண்ட்ஸை மாற்றினாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்த ஆரம்பித்தாங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகுதி வரைக்கும். இப்படி செய்கிறனால விலைவாசியை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து இந்த பணத்துடைய மதிப்பை பாதுகாக்கணும், எக்கானமியை ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவங்க நோக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் ஆகவும் செஞ்சுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பிற்பகுதியிலிருந்து அமெரிக்காவுடைய ஃபெடரல் ரிசர்வ்ல ஆரம்பித்து மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பித்தாங்க. சில நாடுகள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை அதிகப்படுத்துகிறத ஸ்டாப் பண்ணி ஹோல்டு பண்ணியும் வச்சுருந்தாங்க.
இந்த சூழ்நிலையில தான் இப்போது ட்ரம்ப் டாரிஃப் அறிவிச்சிருக்காரு. இது இந்த பணவீக்கம், இன்ஃப்ளேஷனை அதிகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பயம் உலக நாடுகள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. இன்ஃப்ளேஷன் அதிகமாகுது ஒரு பக்கம், அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் குரோத் குறையும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. இந்த ரெண்டு காம்பினேஷன், இந்த ரெண்டு கலவையும் மொத்தமாக சேரும் பொழுது அடுத்து ரிசெஷன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கடுமையான ஒரு கட்டத்துக்கு உலக நாடுகள் உள்ளே போகும் அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. இப்படி கொரோனா அப்படிங்கிற ஒரு பெரிய பேரிடியிலிருந்து தப்பிச்சு பிழைச்சி வந்த எக்கானமி எல்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது ட்ரம்ப் ஒரு பெரிய சம்மட்டி அடியை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டேரிஃப் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்பவும் சுருக்கமாக இப்போ சொல்கிறேன், கேளுங்க. முதல் டேரிஃப் அப்படிங்கிறது வெளிநாடுகள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரி. அந்த வரியை அதிகப்படுத்தும் பொழுது அந்த பொருட்களை வாங்கக்கூடிய நாட்டுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். எப்படி அப்படின்னு கேட்டால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டீல் காட் ஒன்று செய்யறதுக்கான மெட்டீரியல் தேவைப்படுது. அந்த ஸ்டீல் எல்லாத்தையும் வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காவே இறக்குமதி பண்ணுது அப்படின்னு எடுத்துக்குவோம். அந்த இறக்குமதி பண்ணக்கூடிய ஸ்டீலுக்கான வரி அதிகப்படுத்தும் பொழுது அதுக்கான காஸ்ட் அதிகமாகுது. அப்படி வாங்கி எடுக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸை அடுத்த லெவலுக்கு மேக் பண்ணி ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்து அதை விற்கிறது எங்கே விற்பாங்க? ஒன்று அமெரிக்காவில் விற்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா மற்ற நாடுகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அதை ஏற்றுமதி செஞ்சு விற்பாங்க. இப்போது இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த ஸ்டீலுக்கான விலை முன்னாடி வந்துட்டு நூறு ரூபாயாக இருந்துச்சு, இப்போது நூற்றி முப்பது ரூபாயாக மாறி இருக்குது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவோம். அப்போது என்னாகும்? அதோடைய மொத்த விலை கடைசியாக அதிகமாகும். இது யாருடைய தலையில் போய் விழும்? அதை வாங்கக்கூடிய கன்சியூமர்ஸ் தலையில் போய் விழும். அப்போது இதுக்கு பேர் தான் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு பேர். அப்போது முன்னாடியே வாங்கிட்டு இருந்த ஒரு நார்மலான ஒரு கட்டிலுடைய விலை நூறு ரூபாயிலிருந்து இப்போ நூற்றி முப்பது ரூபா ஆகும் பொழுது அந்த கட்டிலை வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு அந்த பொருளை வாங்காமல் விடுவாங்க. அப்போது அந்த பொருள் இன்வென்டரிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வேர்ஹவுஸில் விற்பனையாகாமல் சும்மா கிடக்கும். அது விற்பனையாகாமல் சும்மா கிடக்கு அப்படின்னா அதை தயாரிக்கக்கூடிய கம்பெனி அதை மேலும் தயாரிக்கணுமா அப்படின்னு யோசித்து அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஆட்களை வேலை நீக்கம் செய்வாங்க. வேலை நீக்கம் செய்யப்படும் பொழுது அந்த வேலை இல்லாத ஆட்கள் கன்சியூம் பண்ணுறதை திரும்ப குறைப்பாங்க. காரணம், அவங்களுக்கு வருமானம் இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம் அது எப்படி கேஸ்கேடிங் எஃபெக்டில் அடுத்தடுத்து தொடர்ந்து மாறுது அப்படிங்கிறத இந்த எக்ஸாம்பிள் மூலிமா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு இன்ஃப்ளேஷன் அதிகமாகுது அப்படிங்கும்போது இது எந்த வகையில் அதிகமாகுது அப்படின்னா டேரிஃப் மூலியமாக. அதனால் இதை வந்து டேரிஃப் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஒரு பக்கம் இன்ஃப்ளேஷன் ரைஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் குரோத் குறையுது. இதுதான் ரிசெஷன்.
சரி, இப்போது ரிசெஷன் அப்படின்னா என்ன, அதோடைய தீவிரம் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் புரிஞ்சிருந்திருப்பீங்க. அமெரிக்கா அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த டேரிஃப்னால் அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, உலக நாடுகள் எல்லாத்துக்கும் பாதிப்பு இருக்குது. காரணம் என்ன? அமெரிக்கா அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவங்களே வச்சிருக்க கிடையாது. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய சில பொருட்களை வெளிநாடுகளில் இருந்தும் இறக்குமதி பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பொருட்களை அமெரிக்கா சைனாவிலிருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. அந்த பொருட்கள் மீது அமெரிக்கா டேரிஃபை விதிக்கும் பொழுது ஏற்றுமதி செய்யக்கூடிய சைனாக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். கூடவே சும்மா இருப்பாங்களா அவங்க? அமெரிக்காவிலிருந்து சைனா இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் மீது சைனா கவுண்டர் டேரிஃப் கொடுப்பாங்க. அப்போது மாற்றி மாற்றி டேரிஃபை போட்டுகிட்டே போவாங்க. ஒவ்வொரு கட்டத்துக்கு மேலே போகும் பொழுது அந்த டேரிஃப் அதிகமாகும். அந்த டேரிஃப் சண்டை அடுத்து எங்கே போய் நிற்கும்? கரன்சி வாரில் போய் நிற்கும். அந்த கரன்சி வார் கடைசியாக போர் சூழலை ஏற்படுத்தும். ஆல்ரெடி சண்டைக்கு வாங்க, நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சைனாவுடைய அதிபர் அமெரிக்காவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுமே அமெரிக்கா கொடுத்துருக்கக்கூடிய அந்த டேரிஃப் ஸ்டண்ட்டுக்கு பதிலடி கொடுக்குறாங்க, கவுண்டர் டேரிஃப் கொடுக்குறாங்க அப்படின்னா கடைசியாக மாற்றி மாற்றி டேரிஃபை போட்டு உலக பொருளாதாரத்தை ஒரு மிகப்பெரிய மந்த நிலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குது. சரி, அமெரிக்கா வரியை அதிகப்படுத்தியிருக்காங்க அவங்க இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு. அதே போல் மற்ற நாடுகளும் இந்த வரியை அதிகப்படுத்திட்டு சாதாரணமாக கடந்து போகலாம்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டால் அந்த மாதிரி முடியாது. அது அத்தனையுமே வந்துட்டு கன்சியூமர்ஸுடைய தலையில் வந்து விழும். பொருளாதாரத்துடைய பண வீக்கம் அதிகமாகும், பணத்துடைய மதிப்பு குறையும், எக்கானமி இன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணோம் கிராஜுவலாக. அதோடைய கான்சிக்வன்சஸை நினச்சி பார்க்கும்பொழுதே ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதான் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியுது. அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டை ட்ரம்ப் அப்படியே விட்டுறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோமே, இந்த எக்கானமி நார்மலான ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு சில வருஷங்களை கண்டிப்பாக எடுத்துக்கும். ஏன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதல், இதை அகாமடேட் பண்ணி சமாளிச்சுக்கிறதுக்கு எக்கானமிக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். அப்படி இல்லாமல் அவருடைய முடிவுகள்லேருந்து கொஞ்சம் பின்வாங்குறாரு அல்லது கொஞ்சம் டேரிஃப் ரேட்ஸை குறைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் ஏதாவது அவர் கொடுக்குறாரு அப்படின்னா இந்த எக்கானமி கொஞ்சம் ப்ரீத் பண்ண ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரியான சில அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்ப்புடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்க்கும் பொழுது அவருடைய பேச்சுக்களிலிருந்து சில நேரங்கள் மாறுபட்டு நின்றுருக்காரு. அதனால சில நேரம் நம்ம எதிர்பார்க்கலாம், அறிவிச்சிருக்கக்கூடிய டேரிஃபை நான் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது இல்லை நான் குறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியோ எதிர்பார்க்கலாம். இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டபோனாக நிற்கிறாரு because of Elon Musk அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இது இப்போதைக்கு முடிகிற சண்டை கிடையாது.
ஸோ வரக்கூடிய நாட்களில் எக்கனாமிக்ஸுடைய basics like inflation, growth, deflation, stagnation, stagflation and recession இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். ஆல்ரெடி நிறைய அனலிஸ்ட் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்லேஸ், ஜேபி மார்கன் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் ரிசெஷன் அதோடைய தீவிரம், அதோடைய கான்சிக்வன்சஸை பற்றியெல்லாம் வந்துட்டு அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உலக பங்குச்சந்தையிலையும் அது ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சி டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எதிர்காலத்தில் இது அப்படியே நீடிச்சுதுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணியும் இந்த வீழ்ச்சி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரி, இந்த டேரிஃப் ஸ்டன்ஸை கொடுத்தனால அமெரிக்காவுக்கு என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு அப்படின்னா, ஆல்ரெடி அமெரிக்கா ட்ரேட் டெபிசிட்டில் இருக்குது, அந்த ட்ரேட் டெபிசிட்டுடைய கேப்பை குறைக்க முடியும் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன? இப்போது அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து அங்கிருந்து சில பொருட்களை இறக்குமதி செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள், அமெரிக்கா ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யுது. அதே போல் இந்தியாவிலிருந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை இறக்குமதி செய்யுது. இப்போ ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய். இந்த ரெண்டாயிரம் ரூபாயை அமெரிக்கா யாருக்கு கொடுக்கணும்? இந்தியாவுக்கு கொடுக்கணும். இதை பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் சாதாரணமான டேர்ம்ஸில். அதுவே வந்துட்டு எக்கானமிக்கில் பார்க்கும் பொழுது அதை வந்து ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ரேட் டெபிசிட்டுடைய கேப் அதிகமாகும் பொழுது அமெரிக்கா கொடுக்க வேண்டிய பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் அதிகமாகுது இல்லையா? அப்போ இதை குறைக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ட்ரேட் டெபிசிட் குறையும் அப்படின்றாரு இந்த டேரிஃபை அதிகப்படுத்துறனால அப்படிங்கிறாரு. கூடுதலாக முந்நூறு பில்லியன் டாலர்லேருந்து அறநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு வருமானமாக அமெரிக்காவுக்கு கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த பணத்தை பயன்படுத்தி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு நான் டேக்ஸ் கட் பெனிஃபிட்ஸ் கொடுப்பேன் அப்படின்றாரு. கூடவே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் அமெரிக்காவில் வந்து தொழில் தொடங்குவாங்க அப்படிங்கிறது அவர் சொல்லக்கூடிய வாதமாக இருக்குது. இதில் ஓரளவுக்கு நியாயமான வாதங்கள் இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னு மறுக்க முடியாது. அந்த ட்ரேட் டெபிசிட்டுடைய கேப்பை குறைக்கிறதுக்கு ஓரளவுக்கு டேரிஃபை அதிகப்படுத்தலாம், அது தவறு கிடையாது. ஆனால் ரொம்ப அப்ரப்டாக அதிகமாக அதை வந்து சடனாக அதிகப்படுத்தும் பொழுது அது மிகப்பெரிய பின்விளைவுகளை அமெரிக்காவில் மட்டும் ஏற்படுத்தாமல் மொத்த உலக நாடுகளுக்குமே ஏற்படுத்திகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். தவிர வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் மூலியமாக கிடைக்கிற வரி வருவாயை அப்படியே மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு நான் பகிர்ந்து கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. பகிர்ந்து கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க? அவங்க சில கன்சம்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் வேலையில் இருக்கணும். அமெரிக்காவுக்கு வரி வருவாயாக வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வேலையிலிருந்து வெளியேறதுக்கானவோ அல்லது வேலையை விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அதிகமாக இருக்கும். அன்எம்ப்ளாய்மெண்ட் காரணம் என்ன அப்படின்னா கன்சப்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ டேரிஃப் அதிகப்படுத்தும் போது இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலை அதிகமாகுது, அதை உற்பத்தி பண்ணும்போது அதோடைய விலையும் அதிகமாகுது, அதை விற்கும் பொழுதும் விலை அதிகமாகுது, வாங்கக்கூடிய கன்சியூமர்ஸ் குறைச்சிக்குவாங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அப்போது வேலை இல்லாமல் போகுது, வேலை நீக்கம் நடக்குது. அப்போ மிடில் கிளாஸ் பீப்புள் ஆல்ரெடி வேலையை விட்டு வெளியே வந்துடுறான். வேலையை விட்டு வெளியில் வந்து வீட்டில் சும்மா உட்காந்துருக்கவனுக்கு டேக்ஸ் கட் பெனிஃபிட் கொடுத்து என்ன பண்ண போகிறான்? அதே தான் அங்கே நடக்க போகுது. ஸோ அடிச்சிருக்க ஆணி தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி சீக்கிரம் புரிஞ்சுட்டு இதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது.
அடுத்து ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டேரிஃப்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் அவராகவே கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சிக்க முடியுது சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது. காரணம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் ரெண்டாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அமெரிக்க pangu sandhai பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இது சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் லாஸ்ட் ஃப்ரைடே ட்ரம்ப்புக்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ட்ரம்ப் கொடுத்திருந்த பதில் என்ன அப்படின்னா, ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு சிக்கான பேஷண்ட்டாக தான் நான் இந்த எக்கானமியை பார்க்குறேன் அப்படிங்கிறார். இதோடைய இன்டைரக்ட் மீனிங் என்ன? ஒரு பேஷண்ட் ஹெல்த் இஷ்யூஸில் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகிறாரு, அங்கே அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவர் வெளியே வராரு. இதை வந்து எக்கானமியோட கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ஒரு ஹார்ட் டைமை, இந்த ஒரு பிட்டர் மெடிசனை எக்கானமி கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் ஃபார் ஹெல்தி ஃப்யூச்சர் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய கருத்துக்களை புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதிலிருந்து பார்க்கும்பொழுது அவர் டேரிஃபில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேரிஃபில் எந்த சேஞ்சஸும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், அமெரிக்காவுடைய central bank governor Jerome Powell கிட்ட இவர் ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைங்க, அது மூலியமாக டொமஸ்டிக் கன்சம்ஷனை நம்மளால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத இன்டைரக்டாக அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கும் பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கையில் பணப்புழக்கம் அதிகமாகும். ஸோ டொமஸ்டிக் கன்சம்ஷன் அதிகமாகும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்? நாட்டில் பணப்புழக்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது அதோடைய மீனிங். கன்சப்ஷன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது அதோடைய இன்டைரக்ட் மீனிங். அது எப்படி கன்சப்ஷன் அந்த இடத்துல குறையும்? Because of இந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு பார்க்கும் பொழுது அவர் டேரிஃபில் எந்த ஒரு சேஞ்சஸும் ஃபர்தராக கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. கூடவே last Friday night Jerome Powell சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஆனால் நிச்சயமற்ற தன்மையில் இருக்குது அப்படின்றாரு. இது முதல். ரெண்டாவது, இன்ஃப்ளேஷன் கம்மிங் டேஸில் ரைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது because of tariff அப்படின்றாரு. ஸோ நாங்கள் வெயிட் அண்ட் வாட்சில் பார்த்துட்ருக்கோம். கம்மிங் டேஸில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கிறத பற்றி இப்போதைக்கு எந்த முடிவும் இல்லை அப்படிங்கிறத பற்றியும் அவர் தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா இந்த சூழ்நிலையில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா அது எந்த மாதிரியான கான்சிக்வன்சஸை கொடுக்கும் அப்படின்னா, அது இன்ஃப்ளேஷன் அதிகப்படுத்தும், அது பணத்துடைய மதிப்பை குறைக்கும், அது எக்கானமியை ஒரு இன்ஸ்டெபிலிட்டி சுச்சுவேஷனுக்கு ஃபர்தராக கொண்டு போகவும் சான்சஸ் இருக்குது. ஸோ பணத்துடைய மதிப்பை பாதுகாக்கிறதுக்காக கண்டிப்பாக ஜெரோம் பவுல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரொம்ப சீக்கிரமாக குறைக்க மாட்டார். வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற ஒரு மோடில் இருந்து தான் பார்ப்பார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. இதே ஸ்டாண்டு தான் மற்ற உலக நாடுகளில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸும் ஃபாலோ பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. வாலண்டியராக இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அவங்களாவே குறைச்சி நாட்டில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி மேலும் இன்ஃப்ளேஷன் அதிகப்படுத்த அவங்க விரும்ப மாட்டாங்க.
ஸோ கம்மிங் செவன்த்துலேருந்து நைன்த் வரைக்கும் ஆர்பிஐயுடைய மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் இருக்குது. அதில் நம்மளுடைய கவர்னர் புதுசாக வந்திருக்கார் அவர், அவருடைய ஃபர்ஸ்ட் எம்பிசி மீட்டிங் இது. அதில் என்ன மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கத்தான் செய்யுது. பட் இந்த மாதிரியான சூழ்நிலையில் எந்த ஒரு ரேட் கட்டும் கொடுக்காம இருக்கிறது நல்லது for for the betterment of future and good economy. காரணம், அது தற்சமயம் ஒரு சின்ன ரிலீஃபை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் லாங் டேர்மில் பார்க்கும் பொழுது அது மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ட்ரம்ப் கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேரிஃப் ஸ்டண்ட்டுக்கு குயிக்காக யார் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சைனா ரொம்ப குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணும் பொழுது pangu sandhai வீழ்ச்சி அடைஞ்சது. ரெண்டாவது சைனா அதுக்கு கவுண்டர் மெஷர்ஸ் கொடுக்கும் பொழுது pangu sandhai மேலும் வீழ்ச்சி அடைஞ்சது. இந்த மாதிரியான சம்பவங்கள் கம்மிங் டேஸில் அதிகமாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து இருக்கக்கூடிய மற்ற சில நாடுகளும் இந்த கவுண்டர் டேரிஃபை கொடுக்கும் பொழுது யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய சில நாடுகள், இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் வந்துட்டு இந்த கவுண்டர் டேரிஃபை கொடுக்கறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கனடா, மெக்சிகோ அவங்களும் வந்துட்டு கவுண்டர் கவுண்டர் டேரிஃபை ஏப்ரல் ஒன்பது பத்து தேதிகளில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஜப்பான் இதை பற்றி அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. அவங்களும் சில முடிவுகள் நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. முக்கியமான ஜாம்பவான் ரஷ்யாவுடைய புட்டின் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற ஒரு ட்ரில்லியன் டாலர் கொஷின் எல்லாத்துக்கிட்டையும் இப்போதைக்கு இருக்குது. இது இல்லாமல் ஜெர்மனி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜெர்மனியுடைய தங்கம் நூற்றி இருபத்தி நாலு பில்லியன் டாலர் அளவுக்கு இருக்குது. அந்த தங்கத்தை நாங்கள் திரும்ப எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த சூழ்நிலையில் இந்த இடத்துல ஏன் வந்து அவங்க தங்கத்தை திரும்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்? அமெரிக்கா மீது இருக்கக்கூடிய கோபம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு மிக முக்கியமான காரணமாக என்ன பார்க்கப்படுது, மற்ற நாடுகளுடைய பார்வையில் எந்த மாதிரி இது பார்க்கப்படுது அப்படின்னா அமெரிக்கா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லாத தன்மை அப்படிங்கிற மாதிரி இது பார்க்கப்படுது. ரெண்டாவது அமெரிக்க டாலர் மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை அப்படிங்கிற மாதிரி இது பார்க்கப்படுது. இது எல்லாமே மொத்தமாக வந்துட்டு மற்ற நாடுகளை ஒரு புள்ளியில் இணைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எங்கே போய் நிற்கும்? டி டாலரைசேஷன், டாலரே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போய் அவங்க மற்ற கரன்சியை இல்லை ஒரு புது கரன்சியை கூட உருவாக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த இடத்துல கவனிக்கணும். பிரிக்ஸ் கண்ட்ரீஸ் சமீபத்தில் மீட்டிங்கில் இந்த பிரிக்ஸ் கண்ட்ரீஸ்க்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கரன்சியை ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு ஒரு கரன்சியை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ட்ரம்ப் இந்த மாதிரி ஏதாவது டீ டாலரைசேஷன் முயற்சியில் நீங்கள் இருந்தீங்கன்னா மிக கடுமையான பின்விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு ட்வீட்டில் அவர் அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் போட்டிருந்தாரு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். ஸோ நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள், நடக்கக்கூடிய சம்பவங்கள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு செய்யக்கூடிய அவங்க எல்லாருமே வந்துட்டு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற கிளியர் கட்டான ஒரு ரோட் மேப் எல்லாத்தையும் அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல.
இப்போ உலக pangu sandhai வீழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த சில முக்கியமான விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, அமெரிக்காவுடைய இன்வெஸ்டர் வாரன் பஃபட்டோட பர்க்ஷயர் ஹேத்தவே ஜப்பானில் அவங்களுடைய ஹோல்டிங்ஸை அதிகப்படுத்தியிருந்தாங்க. ரெண்டாவது, அமேசான் அவங்களுடைய ஸ்டாக்ஸை குறைச்சிருந்தாங்க. மூணாவது, ஃபேஸ்புக்குடைய ஓனர் மார்க் அவருடைய ஸ்டாக்ஸை குறைச்சிருந்தார். நாலாவது, ஜெர்மனி அவங்களுடைய டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை அதிகப்படுத்தியிருந்தாங்க. அடுத்து எலான் மஸ்க் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னா, நேட்டோ கூட்டமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அதுக்கடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கம்பெனிகள் அவங்களுடைய ஓனர்ஷிப் ஹோல்டிங்கை குறைச்சிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் எதில் வந்திருக்கு அப்படின்னா, போன மந்த் வந்திருந்த என்எஸ்சியுடைய மார்க்கெட் பல்ஸ் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. ஸோ இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இந்த சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய உலக pangu sandhai வீழ்ச்சிக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரே புள்ளியில் இணையிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஸோ குளோபல் அசட் டைவர்சிஃபிகேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சமீபத்தில் தங்கத்துடைய விலை இமாலய உயர்வுக்கு போயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் வைக்கணும். பொதுவாக எப்போல்லாம் வந்துட்டு எக்கானமியில் ட்ரபிள் இருக்கோ அப்போல்லாம் வந்துட்டு ஒரு சேஃபஸ்ட் ஹெவனாக எது இருக்கும் அப்படின்னா தங்கம் தான். ஸோ தங்கத்தில் முதலீடு அதிகரிக்கும். ஸோ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தங்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும். அடுத்து யூஎஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எப்படி ட்ராப்பில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ட்ரம்ப் டேரிஃபை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டென் பர்சன்டேஜ் பேஸ்லைன் இருக்க மாதிரி அதை தாண்டி போகாத ஒரு டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டு தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஹாஃப் பேக்டு நியூஸை மட்டும் எடுத்துக்கிட்டு மார்க்கெட் செலிப்ரேஷன் மோடில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் ரியாலிட்டி சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு மார்க்கெட் கிராஷ் ஆக ஆரம்பிச்சுது. அன்னைக்கு நைட்டு மட்டும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் யூஎஸ்ஏல four point seven billion dollar அளவுக்கு பங்குகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. இது கடந்த பத்து வருஷத்தில் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான பையிங். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இந்த ஹெட்ஜ் ஃபண்டெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பார்க்கும் பொழுது இல்லாத அளவுக்கு அதிகப்படியான எண்ணிக்கையில் ஷேர்ஸை, அதாவது ஸ்டாக்ஸை செல் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ ஹெட்ஜ் ஃபண்ட் ஸ்மார்ட்டாக அந்த இடத்துல வெளியே வந்திருக்காங்க. இந்த retail investors four point seven billion dollar ஒர்த்துக்கு ஷேர்ஸை வாங்கி லாக் ஆகியிருக்காங்க. So retail investors trapped. அடுத்து கடந்த பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதியிலிருந்து அமெரிக்க pangu sandhai பதினோரு ட்ரில்லியன் டாலரை இழந்திருக்கு. போன வெள்ளிக்கிழமை மட்டும் NASDAQ ஹண்ட்ரட் சிக்ஸ் பர்சன்டேஜை இழந்திருக்கு. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்லேருந்து இருக்கக்கூடிய சிங்கிள் டே ஹையஸ்ட் லாஸ். அடுத்து S and P five hundred கடந்த ரெண்டு நாளில் மட்டும் பத்து சதவீதம் இழந்திருக்கு. இது ஹிஸ்ட்ரியில் பார்க்கும் பொழுது செவன்த் டைம். கடைசியாக எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த மாதிரி நடந்திருக்கு.
நெக்ஸ்ட், க்ரூட் ஆயிலுடைய ப்ரைஸ் தொடர்ந்து ஃபால் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று, ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய டாரிஃப். ரெண்டாவது, ஒபெக் கூட்டமைப்பு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. அது என்ன அப்படின்னா, வரக்கூடிய நாட்களில் கச்சா எண்ணெய் உற்பத்தியை நாங்கள் அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறது, ப்ரொடக்ஷன் ரைஸ். அப்போது சந்தைக்கு வரக்கூடிய கச்சா எண்ணெய் அதிகமாக வரும், அதோடைய மதிப்பு விலை குறையும். இந்த ரெண்டு காரணங்களும் சேர்ந்து க்ரூட் ஆயிலுடைய விலையை குறைச்சிட்டு இருக்கு. மிக முக்கியமான ஒரு காரணமாக இந்த இடத்துல எதை பார்க்குறோம் அப்படின்னா, ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேரிஃப். அவர் பண்ணியிருக்க டேரிஃப் ரா மெட்டீரியல் மூமெண்ட்டை குறைக்கும், அதாவது சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன். இது நடக்குது அப்படின்னா க்ரூட் ஆயிலுடைய கன்சப்ஷன் அந்த இடத்துல குறையும். ஸோ டிமாண்ட் அந்த இடத்துல என்ன ஆகுது? குறையுது. டிமாண்ட் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதோடைய ப்ரைஸ் என்னாகும்? ஃபால் ஆகும். ஸோ டேரிஃப் அப்படியே வந்துட்டு நீடிக்கும் பட்சத்தில் க்ரூட் ஆயில் கம்மிங் டேஸில் இன்னமும் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஐம்பது டாலரை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ட்ரம்ப் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபை அமெரிக்கா மிகப்பெரிய சம்பவமாக தான் பார்க்குது. காரணம், அமெரிக்காவுடைய எஃபெக்டிவ் டேரிஃப் ரேட் இப்போது இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது இதுவே முதல் முறை. சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஸ்மூட் ஹாவ்லி அப்படின்னு ஒரு டேரிஃப் இருந்திருக்கு அப்போதைக்கு, அதை விட இது அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இந்த டேரிஃப் அப்படியே இருக்குது அப்படின்னா ரிசெஷன் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் அமெரிக்கா புரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சடனாக வந்து டேரிஃபை ஹைக் பண்ணது இதுக்கு முன்னாடி வரலாற்றில் எப்போ நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஸ்மூட் ஹேவலி டேரிஃப் ஆக்ட் வரும் பொழுது தான். அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சம்பவத்தை அமெரிக்க பொருளாதாரம் சந்தித்து வீழ்ச்சிக்கு போச்சு அப்படிங்கிறது வரலாறு. அது என்ன அப்படின்னா கிரேட் டிப்ரெஷன் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கிரேட் டிப்ரெஷன் நடந்தது இந்த ஸ்மூட் ஹேவ்லி டேரிஃப் ஆக்டுக்கு அப்புறம்தான். அந்த ஒரு இயரில் மட்டும் S and P five hundred எண்பத்தி ஆறு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சது அந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியடில். ஏப்ரல் டூ டேரிஃப் அமெரிக்காவுடைய ஜிடிபியில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அளவுக்கு அல்லது ஐம்பது பேசிஸ் பாயிண்ட்ஸுக்கும் மேலே பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ரெக்கார்டு எப்போ இருந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இருந்திருக்கு. இந்த டேரிஃப் அப்படியே வந்துட்டு இருக்குது அப்படின்னா G D P minus three to minus four percentage அப்படிங்கிற இந்த இன்பிட்வீன் ரேஞ்சுக்குள்ளே கான்ட்ராக்ஷன் ஆகும் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. அடுத்து அமெரிக்காவுடைய personal consumption expenditure inflation rise ஆகும், நாலு சதவீதத்துக்கு மேலே ரைஸ் ஆகும் அப்படிங்கிறது கணிக்கப்படுது. இந்த இன்ஃப்ளேஷன் ரைஸ் ஆகுதுன்னா டெஃபினட்டாக அங்கிள் ஜெரோம் பவுல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போகிறது கிடையாது. மொத்தத்தில் அமெரிக்கா முழுவதும் ஒரு பேரிஷான சென்டிமெண்ட் இப்போதைக்கு இருக்குது. அங்கே நடந்திருக்கக்கூடிய ஒரு சர்வேயில் பார்க்கும் பொழுது இன்வெஸ்டர்ஸ் அடுத்த ஆறு மாதத்துக்கு ஒரு பேரிஷான சென்டிமெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சர்வேயில் ஓட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்று ஒம்போதுலேருந்து பார்க்கும் பொழுது அதிகமான ஒரு விஷயமா இருக்குது.
கன்க்ளூஷன், டேரிஃப் ட்ரம்ப்பும் ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டும் அப்படிங்கிற மாதிரி மொத்த உலகமும் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு இப்போதைக்கு. ட்ரம்ப் டேரிஃபை அறிமுகப்படுத்தி tariff war, ட்ரேட் வாருக்கு வித்துட்ருக்காரு. இதுக்கடுத்து இது கரன்சி வாராக மாறும். கரன்சி வார் அடுத்து ரியல் வாராக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒவ்வொரு நாடும் அடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழத்தான் செய்யுது. சைனா ஆல்ரெடி கவுண்டர் டேரிஃப் கொடுத்துட்டாங்க. அடுத்து Japan, Russia, Germany, England, France, Canada, Mexico, இன்னும் சில நாடுகள் இவங்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் எழத்தான் செய்யுது. மார்க்கெட் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப வளைட்டலாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கு அதிபயங்கரமாக கம்மிங் டேஸில் மார்க்கெட் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. அப்படி வரக்கூடிய சின்ன அல்லது பெரிய விஷயம் அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஸோ கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய டேஸ் தான் கம்மிங் டேஸ். திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you so much. Bye bye.